ஒரு மாம்பழம் ஜூஸ் போட போகிறாங்க. அதுக்காக வந்து பால் அரை லிட்டர் வந்து நல்லா கொதிக்க வைக்கிறோம். கொதிக்க வச்சு இதை கோல்டாக்கி அதுக்கப்புறம் அந்த மாம்பழத்தில் சேர்க்கிறோம். நம்ம பச்சை பால் போட தேவையில்லை. பச்சை பால் நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் அந்த பால் நல்லா ஜில்லுன்னு ஆக்கிட்டு அதுக்கப்புறமா ஜூஸில் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? பச்சை பால் ஜூஸில் போடுறத விட நல்லா பாலை காய வச்சு அதுக்கப்புறம் கோல்டாக்கி அதுக்கப்புறம் ஜூஸில் போட்டால் அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். சிலது வந்து பச்சை பால் ஏன் போடுவாங்கன்னு சொல்கிறேன்னா, சிலருக்கு பச்சை பால் வந்து ஒத்துக்காது. ஒருவேளை லூஸ் மோஷன் ஆகிறதுக்கு, பேதி ஆகிறதுக்கு அந்த வாய்ப்பு இருக்குது. அதனால் எப்பயுமே பாலை காய வச்சு போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அப்புறம் மாம்பழம் ஜூஸ் போட போகிறாங்க. ஒரு அரை லிட்டர் பால் வந்து நல்லா காய வச்சு கோல்ட் ஆக்கி வச்சுருக்கோம். பால் வந்து போட்டிங்கன்னா ஒரு ஃபியூர் ஜூஸ் ரொம்ப மில்க் ஷேக் சூப்பராக இருக்கும். இது சர்க்கரை பார்த்திங்கன்னா ஒரு கால் கிலோ எடுத்துருக்குங்க, அதிகமெல்லாம் எடுக்கல. ஐஸ் கட்டி பார்த்திங்கன்னா ஒரு கப்பு ஃப்ரிட்ஜில் ஐஸ் வச்சு மேலே வச்சு ஐஸ் ஆகிடுது. ஒரு கப் ஐஸ் கட்டி ஐஸ் கட்டி எடுத்து வச்சுருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா மாங்காய் ரெண்டு கிலோ மாங்காய் ஃபுல்லாக தோல் நீக்கியிருக்கோம். பிறகு இதே போல் மாம்பழம் தான் ரெண்டு கிலோ தோல் நல்லா நீக்கியிருக்கோம். மாம்பழம் சூப்பரான டேஸ்ட்டில் அருமையாக இருக்குங்க. பாருங்கள், இதே மாம்பழம் ரெண்டு கிலோ தோல் நீக்கிட்டு வச்சுருக்கோம். இப்போது கத்தி எடுத்து இதெல்லாம் சதைய பகுதியை மட்டும் க்ளீனாக கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு மிக்சியில் போட்டு சர்க்கரையை போட்டு அது பால் போட்டு ஒரு ஃபியூவரான ஜூஸ் நம்ம போட போகிறோம். ஓகேங்களா? மாம்பழம் பொதுவாக மாங்கானே வந்து காயாக இருந்தாலும் பழமாக இருந்தாலும் எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஊறுகாயிலேருந்து மாங்காய் காயிலேருந்து பழத்துலேருந்து எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய பழம் தான். இதில் நன்மைகளும் அதிகமாகவே இருக்குது. தண்ணி நீங்கள் தண்ணி ஊற்றி கூட போடலாங்க. பால் போட்டு தான் ஜூஸ் போடணும் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ நீங்கள் நான் வந்து பால் போடுறேன், நீங்கள் பால் வேணாம்னா நீங்கள் த வெறும் தண்ணி ஊற்றி கூட சர்க்கரை போட்டு ஜூஸ் போடலாம். சர்க்கரை இல்லைன்னா நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ கூட இப்போ நீங்கள் போட்டு தாராளமாக போடலாங்க. இந்த மாம்பழம் சீசனில் இந்த டைம் தான் சீசனு மாம்பழம் வந்திருக்கு. ஐஸ் ஒரு கட்டி கால் கேஜி சர்க்கரை. சர்க்கரை வந்து பாருங்கள் அதிகமாக எடுக்கலைங்க. ஒரு பியூர் ஜூஸ் அப்புறம் கம்மி. அதாவது சர்க்கரை எப்பயுமே ஜூஸ் ஆகட்டும் எதுக்காக கூட இருக்கட்டும் சர்க்கரை நீங்கள் கம்மியாகவே பயன்படுத்துங்க, ரொம்ப நல்லது. அதாவது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் இல்லை ஒரு முப்பத்தஞ்சு பர்சன்ட் சர்க்கரை போட்டால் கூட போதுமாக இருக்கும். நம்ம அதிகமாக சர்க்கரை சேர்க்கவே தேவையில்லை. ஓகேங்களா? இப்போ மாம்பழம் ஃபுல்லாக க்ளீனாக கட் பண்ணிடலாம் இப்போ. ஓகேங்களா? பால் ரெடி, சர்க்கரை ரெடி, ஐஸ் ரெடி. இந்த பாலை மட்டும் கட் பண்ணிட்டு இந்த மாம்பழ மாம்பழத்தை கட் பண்ணிட்டு அப்படியே ஒரு ஹெல்த்தியான மாம்பழம், மல்கோவா மாம்பழம்னா டேஸ்ட்டு செம்ம டேஸ்ட் இருக்குங்க. ஓகேங்களா? இப்போ வந்து கட் பண்ணிடலாம் எல்லாத்தையும். அந்த மாம்பழம் பாருங்கள், அப்படியே க்ளீனாக கட் பண்ணிடலாங்க. பாருங்க, அப்படியே பீஸ்ஃபுல்லாக கட் பண்ணுறேங்க. கட் பண்ணிட்டு மிக்சியில் போட்டால் சும்மா ரெண்டு நிமிஷம் ஓடினா போதுங்க. அதிகமாக ஓடணும் அதிக நேரம் போடணும் அவசியம் இல்லை. க்ளீனாக மசிஞ்சிடும். நல்லா சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஜூஸ் நமக்கு ரெடி ஆகிட்டு பாருங்கள். அவ்வளோதாங்க. இதே போல் வந்து எல்லா பழத்தையும் ஜூஸ் போட்டுடலாம்.
இதே போல் மாம்பழம் சதையை மட்டும் க்ளீனாக கட் பண்ணி எடுத்துருங்க. கட் பண்ணி எடுத்துட்டா உடனே நம்ம ஜூஸ் போட்டுடலாம். ஓகேங்களா? பாரு, மாம்பழம் வந்து இந்த ஜார் ஃபுல்லாக வந்திருக்கு. இந்த கட் பண்ணி எடுத்துருக்கோம். இது கூடவே சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்துட்டு ஃபுல்லாக அதை அரைச்சி எடுத்துடலாங்க. இதில் வந்து ஜாரில் இடம் இல்லை, அதனால இல்லைன்னா பாலை ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்துடலாம். இது ஃபுல்லாக ஜார் இருக்கிறதால நம்ம ஜூஸ் ஜூஸை போட்டு இதில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பாலை ஊற்றி கலக்கலாம். ஓகேங்களா? இந்த ஜூஸ் போட்டு எடுத்துடலாம். இப்போது பாருங்கள், மாம்பழம் ஜூஸ் போட்டாச்சு. அப்படியே ஊற்றிக்கலாங்க. ஒரு ஃபியூவரான ஜூஸுங்க, தண்ணியெலாம் சேர்க்கலைங்க. நீங்கள் தண்ணி சேர்த்து கூட போடலாம், உங்கள் விருப்பம் தான். பாருங்கள், ஃபுல் ஃபியூராக டிக்காக அவ்வளோ டிக்காக இருக்கு பாருங்கள். இப்போது இதே வந்து அப்படியே ஒரு தட்டில் வந்து எண்ணெய் தடவிட்டு அப்படியே ஒரு நல்லா கட்டியாக அது அதிகமாக அப்படியே ஊற்றிட்டு அப்படியே தோசை போல் அப்படியே க்ளீனாக வெயிலில் காய்ச்சிங்கன்னா ஒரு தோசை போல் கிடைக்குங்க. மாம்பழம் வந்து எல்லாமே டைமும் கிடைக்காது. இந்த அப்படியே தட்டில் எண்ணெய் தடவி அந்த தட்டில் வந்து ஒரு இந்த அளவுக்கு டெக்ஸ்டில் க்ளீனாக ஊற்றிட்டு அப்படியே ரெண்டு மூணு நாள் வெயிலில் காய்ச்சுன்னா அப்படியே சூப்பரான ஒரு தோசை ரெடி ஆகிடுங்க. இவ்வளோ தாங்க. இதை வந்து நீங்கள் பாலெல்லாம் ஊற்றி போட்டால் அது டிக்காது, காயாது. இந்த அளவுக்கு நீங்கள் இதை அப்படியே வந்து ஒரு தட்டில் ஊற்றி வச்சிட்டிங்கன்னா எண்ணெய் தடவிட்டு அப்படியே வெயிலில் ரெண்டு மூணு நாள் காய வச்சிட்டிங்கன்னா ஒரு சூப்பரான தோசை ரெடி ஆகிடும். ஓகேங்களா? இப்போ இந்த பாருங்கள், ஃபியூர் ஜூஸ் வந்து போட்டாச்சுங்க. இது வந்து பால் வந்து சேர்த்துக்கலாம். பால் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ பால் ஊற்றிங்க. ஊற்றிட்டு நல்லா கலக்கிங்க. பால் ஊற்றினா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும் பாருங்கள். அப்பயும் மாம்பழ கலர் வந்து தங்க கலர் வந்து குறையாது, அதே கலர் தான் இருக்கும். பாலை ஊற்றினாலும் பாருங்கள் எவ்வளோ டிக்காக இருக்குது பார்த்தீங்களா? அது நல்லா கலக்கலாங்க. இவ்வளோதாங்க. இப்போது நம்ம ஐஸ் போட்டுடலாம். ஓகேங்களா? ஐஸ் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஐஸ் எடுத்துருக்கோம். பாருங்கள் எவ்வளோ பெரியாக இருக்கும். பெரிய இட்லி சைஸில் ஐஸ் வந்து சூப்பராக போட்டிருக்கோம். அப்படியே உடச்சி போட்டுலாங்க. ஒரு பாதி போட்டிருங்க, அதுவே நீங்கள் ஐஸ் போதுமாக இருக்கும். இவ்வளோதாங்க, ஐஸ் போட்டாச்சு. நம்ம தண்ணியே ஊற்றலை, நல்லா பால் போட்டு பால் நல்லா காய வச்சு கொதிக்க வச்சு அதை வந்து கோல்டாக்கி ஊற்றிருக்கோம். அதே போல் ஐஸ் வந்து தேவையான ஐஸ் போட்டாச்சு. இப்போ ஜில்லுன்னு சூப்பராக ஆயிடுச்சுங்க. அப்படியே குடிச்சிடலாங்க. சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. மாம்பழம் வந்து எல்லாருக்குமே பிடிச்ச ஜூஸ் தான். அருமையாக இருக்குது பாருங்கள். அப்புறம் கலர் வந்து பாருங்கள், அந்த மாம்பழம் கலர் நம்ம ஃபஸ்ட் கிளாஸான கலரில் இருக்குது. அப்படியே பாட்டில் ஊற்றி சூப்பராக குடிச்சிடலாம். ஆனால் சர்க்கரை வந்து கம்மி தான் போட்டிருக்கு, அதிகமாக போடல. ஒரு கால் கிலோ தான் போட்டிருக்கேன். இது வந்து குறைஞ்சி ஒரு இருபது கிளாஸ் ஜூஸ் வரும். எவ்வளோங்க? இருபது கிளாஸ் வரும் வரும். நான் சர்க்கரை வந்து கம்மியாக தான் போட்டிருக்கேன். அப்படியே பாட்டில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு க்ளீனாக குடிச்சிடலாம். ஒரு கிளாஸில் ஊற்றிட்டு க்ளீனாக குடிச்சிடலாம். ஓகேங்களா?
பாருங்கள், மாம்பழம் ஜூஸ் போட்டாச்சு. சூப்பரான தங்க கலர் அருமையாக இருக்குது. அப்படியே குடிச்சு பார்த்துடலாம். இந்த கொட்டையை அங்கே வச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கொட்டையை க்ளீனாக கழுவிருக்கேன். உப்பு மஞ்சள் தூள் போட்டு நல்லா கழுவி வச்சுங்க. இதை நல்லா காய வச்சு இந்த பருப்பை எடுத்து நம்ம பருப்பு வந்து பல விதமான ரெசிபிகள் சாப்பிடலாம். அருமையான ஹெல்த்து வந்து அதிகமாகவே இருக்குது. அதான் இந்த கொட்டையை கூட நம்ம வேஸ்ட் பண்ணுறது வேண்டாம். நீங்கள் அப்படி காய வைக்கணும் அதெல்லாம் செய்து நேரம் இல்லைன்னு சொல்கிறீங்களா? இந்த கொட்டையை அப்படியே எடுத்துங்க. அப்படியே வந்து விறகு போட்டு சும்மா கொளுத்தி சும்மா சூடாக்கி நல்லா சுட்டு சாப்பிட்லாம். இல்லையா உங்கள் வீட்டில் விறகு இல்லையா, கேஸ் மேலே வைங்க. திருப்பி திருப்பி வச்சுட்டு நல்லா சுட்டுட்டு இந்த ஓடை உடச்சி எடுத்துட்டு அந்த உள்ள ஒரு பருப்பு சாப்பிட்டீங்கன்னா அதிகமான பெனிஃபிட்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. இந்த மாங்கொட்டை பருப்பில் அவ்வளோ நன்மைகள் நிறையவே நிறைஞ்சிருக்கு. அதனால் இந்த கொட்டையை கூட நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. இப்போ சுட்டு சாப்பிட்லாம். இந்த கொட்டையை மட்டும் தனியாக எடுத்து காய வச்சு வச்சிங்கன்னா பருப்பு எடுத்திங்கன்னா அந்த பருப்பில் காரக்குழம்பு பல விதமான ரெசிபிகள் செய்யலாங்க. அருமையாக இருக்குங்க. அது இந்த மாம்பருப்பு வந்து லூஸ் மோஷன் ஆகுது, பேதி ஆகுதுன்னா ஒரு ரெண்டு ரெண்டு மாங்கொட்டை மூணு மூணு மாங்கொட்டை பச்சை கொட்டை எடுத்து உள்ள பருப்பு எடுத்துகிட்டு அப்படியே மறுபடியும் மீன் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் லூஸ் மோஷன் நின்றுங்க. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். பேதி ஆகிற டைமில், லூஸ் ஆகிற டைம் ஆகிற டைமில் நீங்கள் இந்த உள்ள இருக்கிற பருப்பை ஒரு மூணு கொ கொட்டையை உடச்சி அந்த பருப்பை எடுத்து வெளியே எடுத்துருங்க, பச்சை கொட்டையை. அப்படியே அந்த கொட்டையை பேதி லூஸ் மோஷன் ஆகிற டைமில் நீங்கள் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். அப்படியே நீங்கள் மெடிசனோ மாத்திரை எதுவுமே தேவை இருக்காது. சும்மா க்ளீனாக பர்ஃபெக்டாக க்ளீனாக வேலை செய்யும். ஓகேங்களா? இப்போது நம்ம இதில் வச்சுருக்கேன். நீங்களும் இதே போல் இந்த மாங்கொட்டையை வந்து நல்லா ஒரு உப்பு மஞ்சள் தூள் போட்டு நல்லா கழுவிட்டு நல்லா காய வச்சு இது இந்த பருப்பு மட்டும் இது சேவ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அப்பப்போ அது ரொம்ப யூஸ் ஆகும். ரொம்ப பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. இவ்வளோ கஷாயம் போடலாம், அந்த பருப்பு அரைச்சிட்டு பருப்பு ஒரு ரெசிபி செய்யலாம். பல விதமான ரெசிபி செய்யலாம். அந்த பருப்பில் அவ்வளோ மருத்துவம் நிறையவே இருக்குங்க. ஓகேங்களா? இந்த மா சில மாங்காய் பருப்பு பார்த்திங்கன்னா மாம்பழத்தை கூட அந்த புழுக்கள் சாப்பிட நேராக தொலை போட்டு உள்ளே போய்ட்டு அந்த கொட்டையை தான் சாப்பிடுவாங்க. அதில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் நன்மை இருக்குது. அந்த பூச்சிகளுக்கு கூட தெரிஞ்சிருக்கு. உள்ளே போய்ட்டு அந்த கொட்டையை தான் சாப்பிடும். அவ்வளோ நன்மை இருக்குது. இப்போ ஜூஸ் வந்து குடிச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குன்றது. ஓகேங்களா? சர்க்கரை வந்து கம்மியாக தான் போட்டேங்க. கம்மியாவோட இனிப்பு அதிகமாகவே இருக்குது. ஏன்னா மாம்பழத்தில் இனிப்பு இருக்குது இல்லைங்களா? அதனால் இவ்வளோ ஜூஸுக்கு வந்து ஒரு கால் கிலோ சர்க்கரை போட்டிருக்கேன். அவ்வளோ அதிகமாகலாம் சேர்க்கலைங்க. என்ன கலர் பார்த்தீங்கன்னா சூப்பரான கலர். ஓகே, டேஸ்ட் வந்து அருமையான டேஸ்ட்டு. குடிக்க குடிக்க குடிச்சிட்டே இருக்கலாம், அப்படி ஒரு டேஸ்ட்டு. ஓகேங்களா? இது மாம்பழம் எடுத்துனாங்க, இந்த ஜூஸ் போடுங்க, குடிங்க. பியூரான பால் போட்டுங்க. பால் தண்ணி கூட போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. போட்டு இந்த ஐஸ் போட்டு போட்டு ஜில்லுன்னு போட்டு பஸ்ஸில் குடிச்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டில் இருக்குது, செம்ம ஹெல்த்தி கூட இருக்குது. இல்லை என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்றது இப்போ பார்க்கலாம். ஓகேங்களா? மாம்பழத்தில் என்ன நன்மைகள்னு பார்க்கலாங்க. மாம்பழம் சாப்பிடுவதால் இத்தனை அற்புத நன்மைகள் உள்ளதா? தினமும் ஒரு மாம்பழம் சாப்பிட்டால் இந்த இரண்டு வைட்டமின்களும் எளிதாக நமது உடலை வந்தடையும். பல பல பேர்கள் மாம்பழத்தை முழுமையாக சாப்பிட்டால் தோல் பகுதியை தூர எடுத்து வீசுவார்கள். மாம்பழத்தின் மேல் தோல் பகுதிகளான் வைட்டமின் சி சத்து அதிகமாக உள்ளது. மனிதர்களின் மனிதர்களின் உடலுக்கு அதிகம் அதிக முக்கிய தேவையான கால்சியம், பாஸ்பரஸ், கேடியம், பொட்டாசியம் ஆகியவைகள் நம் சுவையாக சாப்பிடுகின்ற மாம்பழம் அதிகமாக இடம் பெற்றுள்ளது. மாம்பழத்தின் பொட்டாசியம் மற்றும் நார்ச்சத்து மிகுதி மிகுதியிருப்பதால் அது உயர் இரத்த அழுத்தத்தை குறைப்பதோடு இரத்தத்தில் உள்ள கொழுப்புகளை குறைக்கிறது. தினமும் ஒரு மாம்பழம் சாப்பிட்டால் உடலில் இரத்த ஓட்டம் சீரா சீராக்கி நரம்பு தளர்ச்சி நீங்கி உடல் வலுவடையும். காரணம், மாம்பழத்திற்கு இரத்தத்தில் உள்ள நச்சு கிருமிகளை அழிக்கும் அகற்றல் உண்டு. இது மட்டுமல்ல, இதயத்தையும் மூளையும் பலப்படுத்தி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். கர்ப்பிணிகள் மாம்பழம் சாப்பிடு சாப்பிட்டு வந்தால் பிறக்கு பிறக்கும் குழந்தை நல்ல ஊட்டச்சத்தோடு பிறக்கும். பெண்களின் மாதவிடாய் பிரச்சினைக்கு மாம்பழம் சாப்பிடுவது நல்லது. உடல் கனிந்த மாம்பழங்களை சாப்பிட்டால் மாதவிடாய் ஒழுங்குபடுத்தும். அதே சமயம் பெண்கள் மாதவிடாய்க்கு நாட்களில் காலை நேரத்தில் சாப்பிட்டால் உதிரப்போக்கு அதிகரிக்கும். எனவே அளவோடு சாப்பிடுவது நல்லது. மாம்பழம் பல் நோய்களையும் போக்கும். பழத்தை துண்டு துண்டாக நறுக்கி வாயில் போட்டு ஈறுகளில் படும்படி படும்படி வைத்து பத்து அல்லது பதினைஞ்சு நிமிடங்களுக்கு கழித்து துப்பிவிட்டால் பல் நோய் நோய் பறந்துவிடும். சிறுநீர் பைகளில் உள்ள கற்களை அப்படிப்படியாக கரைக்கும் ஆற்றலும் மாம்பழத்துக்கு உண்டு. இரவில் மாம்பழம் சாப்பிட்டு விட்டு தூங்கினால் அடுத்த நாள் மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கும். இந்த மாம்பழத்தை பார்த்திங்கன்னா என்ன நன்மை இருக்குன்னு தான் சொல்லியிருக்கேன். அதே போல் இந்த மாம்பழத்தை அடிக்கடி ஜூஸாக போடுங்க, குடிங்க, எல்லோரும் ஆரோக்கியமாக இருக்க. மாம்பழம் நமக்கு எல்லா டைம் கிடையாது, வந்து வந்து ஒரு ரெண்டு மாதம் கிடைக்கும். அந்த கிடைக்கும் போது நம்ம க்ளீனாக சாப்பிட வேண்டியது தான். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்தி. வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? வீடியோ பா பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு அனைவருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மாம்பழம் வந்து காயாகட்டும் பழமாகட்டும் ஊறுகாயாகட்டும் யாரும் வந்து பிடிக்கலன்னு சொல்ல மாட்டாங்க, எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாம் அதிகமாக நன்மை தரக்கூடியது. ஓகேங்களா? நீங்களும் போய் போட்டு க்ளீனாக சாப்பிட்டு எப்படிங்கிறத கமெண்டில் அவசியம் வந்துடாமல் சொல்லுங்கள். ஓகே வாஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் பாய்.